அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த வெள்ளிக்கிழமையில் என்ன முறைப்படி வழிபாடு செய்தால் துன்பமெல்லாம் நீங்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பஞ்சமி யாகவேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலை முதல்ல நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் ஆறு டு ஏழு, ராகு கால நேரமான பத்து முப்பதிலிருந்து பன்னெண்டுக்குள்ள, அதன் பின் பன்னெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு, அதன் பின் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து சிகப்பு நிற மலர் சாற்றி, செம்பருத்தி, மாதுளம்பூ, செவ்வரளின்னு சிகப்பு நிற மலர் சாற்றுங்க. இதில் எது உங்களுக்கு சாத்தியமோ, தாமரை மலர் கிடைச்சா தாமரை மலரும் சாற்றலாம். இதில் எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் வாசனை மிகுந்த மலர், மல்லிகை, பவளமல்லி, ஜாதி மல்லி, இது மாதிரி வாசனை மிகுந்த மலரை வந்து வாராகி தேவிக்கு சாற்றிடுங்க. எப்பவும் போல் பூஜை அறையில் நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கை ஏற்றிடுங்க. அந்த விளக்கை நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி ஏற்றி வச்சிருங்க. சிறப்பு தீப பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுக்கு நடுவில் வாழை இலை வச்சுக்கோங்க. கொஞ்சம் பச்சை அரிசி மாவை போட்டு அதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து, கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து, கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்து நெய் ஊற்றி நல்லா மாவாக பசந்துக்கோங்க. அந்த மாவின் நடுவே ஒரு துவாரம் இட்டு அதில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டுருங்க. திரி போட்டுட்டு வாராகி தேவியை மனதார வேண்டி அந்த தீபத்தை முதல்ல ஏற்றி வச்சிருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அது தீரணும்னு மனதார வேண்டிட்டு அந்த வாழை இலை, அந்த தீபம் எரியுது இல்லையா, அந்த வாழை இலையை எடுத்து யாராவது, அவங்க நீங்களே வைக்க முடியாது இல்லையா, யாரையாவது எடுத்து உங்களுடைய நெற்றியில் அல்லது வயிற்று பகுதியில் வைக்க சொல்லணும். அறையில் படுத்து இதை செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் ஹால் ஏதாவது ஒரு இடத்துலனா ஒரு இரண்டு நிமிடங்கள் இந்த விளக்கு வந்து உங்கள் நெத்தியில் அல்லது உங்கள் வயிற்றுல வந்து நீங்கள் வச்சா போதும். கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி வந்து படுத்துக்கோங்க. அதாவது வடக்கு பார்க்க மாதிரி படுக்கணும், கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் படுக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தீபத்தை உங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கும் போது மனதார உங்கள் துன்பம் தீரணும் அப்படின்னு வாராகி தேவியை வேண்டிட்டு ஓம் நமோ வார்த்தாளியே நமக எனும் மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு அதை எடுத்து கொண்டு போய் திருப்பி பூஜையில் வச்சிருங்க. விளக்கு எரியட்டும். விளக்கை வந்து எரிஞ்சு முடியும் போது குளிர வச்சுட்டு அந்த மாவிளக்கு பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். மீதி இருக்கிறது எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. கண்டிப்பாக அதில் கொஞ்சமாவது எடுத்து எறும்புகளுக்கு உணவாக போட்டணும்.
இந்த தீபத்தை இந்த வெள்ளிக்கிழமை மட்டுமல்லங்க, எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து என்னுடைய வேண்டுதல் எதுவுமே நிறைவேறலைன்னு மனசில் தோணுதோ அப்பெல்லாம் இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.